Siruthuli அமைப்பானது நாங்கள் நொய்யலை சுத்தம் செய்கின்றோம் என்று கூறி ஒரு மிகப்பெரிய விழாவை அண்ணா ஹசாரே அவர்களுடைய தலைமையிலே இன்று நடத்துகிறார்கள். இந்த Siruthuli இயக்கம் என்ற பெயரிலே இந்த நொய்யலை நாங்கள் சுத்தம் செய்கிறோம் என்று கூறுவது ஒரு மிகப்பெரிய மோசடி. ஏனென்றால் நொய்யலுக்கு வரும் வாய்க்கால்களை, நொய்யல் ஒரு இடத்தில் உற்பத்தியாவதில்லை, பல கிளை வாய்க்கால்களை கொண்டது. அந்த கிளை வாய்க்கால்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பிலிருந்து வர்ற தண்ணி. பல கிளை வாய்க்கால்களை இன்றைக்கு மதத்தின் பெயரால், கல்வியின் பெயரால் பல நிறுவனங்கள் அந்த முக்கியமான கால்வாய்களை அடைத்து கட்டடத்தை கட்டியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட சென்ற 15 ஆண்டுகளாக நொய்யலிலே பேரூருக்கு கிழக்கே தண்ணி வந்ததை எடுத்துக்கொண்டால் 20 நாட்கள் கூட கிடையாது. இன்னைக்கு கோவையும் கோவைக்கு கிழக்கே இருக்கின்ற குளங்கள் அத்துணையும் கோவை கழிவு நீரால் தான் இன்னைக்கு நிரப்பப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதை நம்பித்தான் விவசாயத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். நொய்யலில் நீர் வருவதே இல்லை. இதற்கு மூல காரணம் இந்த மிகப்பெரிய நாங்கள் இன்றைக்கு நொய்யலை காப்போம் என்று கூறிக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அமைப்புகள் அத்துணையும் இந்த நொய்யல் கிளை வாய்க்கால்களை அடைத்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்வதெல்லாம் முதலில் அந்த அடைப்பை எடுத்து நொய்யலுக்கு நீர் வரட்டும். ஏனென்றால் நொய்யல் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் நொய்யலிலே நீர் வரும். நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன் நொய்யலிலே விளையாடியவர்கள். கிட்டத்தட்ட காட்டாற்று வெள்ளம் போல் அந்த நொய்யல் தண்ணி வரும். அந்த நொய்யல் தண்ணியை இவர்கள் யாரும் அடைக்காமல் விட்டால் நொய்யலை யாரும் சுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது பாட்டுக்கு தன்னை போல சுத்தமாயிட்டு இருக்கும். இதை இன்னைக்கு அடைத்து வச்சுட்டு இவங்களே அடைச்சிட்டு இவங்களே திரும்ப வந்து சுத்தம் பண்றதுக்கு என்ன இதுன்னு நினைத்து பார்த்தோம்னா 500 மீட்டருக்கு ஒரு தனியார் கிட்ட வந்து இந்த நொய்யலை சுத்தம் பண்ண சொல்றாங்களாமா. நீங்க என்ன தனியார் நொய்யலை தனியார் மயமாக்குகின்றீர்களா? நொய்யல் தனியாருக்கு உட்பட்டதா? 500 மீட்டருக்கு ஒருத்தன் வந்து அவன் வந்து நொய்யலை சுத்தம் பண்ணி என்ன பண்ணுவாங்க? மணல் எடுத்து விற்பாங்க. இதுதான் நடக்க போகுது. ஆகவே அரசின் துணை கொண்டு, அரசினுடைய துணை கொண்டு அந்தந்த பகுதியில் உள்ள விவசாயிகளினுடைய அவங்களுடைய அனுமானங்களை கேட்டு எந்த நீர் ஆதாரத்தையும் செய்ய வேண்டும் என்பது மத்திய அமைச்சருடைய சட்டம். அந்த சட்டத்தின் பிரகாரம் இவர்கள் நடக்கவே இல்லை. நொய்யல் கோவை மாவட்டத்திற்கு கீழே 10,000 ஏக்கர் நொய்யலினால் ஆயக்கட்டு இருக்கின்றது. 23 குளங்கள் இருக்கின்றன. அந்த ஆயக்கட்டு பகுதியில் இருக்கிற விவசாயிகளை ஒரு விவசாயிகளுடைய இடமும் இவர்கள் எந்த விதமான ஒரு காரணத்தையும் கேட்கவே கிடையாது. விவசாயிகளுடைய பங்களிப்பு இல்லாமல் இன்றைக்கு வேணால் இவர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள், விவசாயிகளோ தொழிலோ அத்துணை மக்களுக்கும் இதிலே உரிமை இருக்கிறது என்று. சத்தியம், எல்லா மக்களுக்கும் உரிமை இருக்கின்றது. ஆனால் யாரை கேட்டு நீங்கள் இதை செய்கின்றீர்கள்?
யார் பாதிக்கப்படுகின்றார்கள்? அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் யார்? விவசாயிகள் தான். இந்த விவசாயிகளிடம் எந்த கருத்து கணிப்பையும் கேட்காமல் இவர்களாக தன்னிச்சையாக ஒரு மிகப்பெரிய விழாவை எடுக்கின்றார்கள் என்றால் இதற்கு என்ன காரணம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இன்றைக்கு நாங்கள் உங்களுடைய மீடியாவையும் சேர்த்து தான் சொல்கின்றோம். எங்களுடைய செய்தி இந்த நொய்யலுக்கு எதிர்ப்பாக நாங்கள் சொல்லும் செய்தி எந்த மீடியாவிலும் வருவதும் இல்லை. மன்னிக்க வேண்டும் உங்களை நாங்கள் தாக்கி பேசுவதற்கு. நாங்கள் சொல்லும் செய்திகள் எந்த மீடியாவிலும் வருவதில்லை. 4 நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் சென்று எங்களுடைய மனுவை கொடுத்தோம். ஆனால் அந்த மனுவினுடைய விவரம் எந்த பத்திரிகையிலுமே வரவில்லை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒன்னை தவிர. அதையும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த விவசாயியைத்தான் அத்துணை பேரும் கடைநில ஊழியராக, கடையில இந்த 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 வாழ்க்கைக்கே ஒப்பாதனாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய சாட்சி. இன்றைக்கு நடக்கக்கூடிய விழா விவசாயிகளுடைய மிக எதிர்ப்பான விழா. நாங்கள் அத்துணை விவசாய சங்கங்களும் சேர்ந்து இந்த விழாவை கண்டிக்கின்றோம்.